அரக்கோணத்தில் நடைபெற்ற கோவிந்தசாமி நினைவு கண் சிகிச்சை முகாம் 300 பேர் பயனடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், கோயம்புத்தூர் சங்கரா கண் மருத்துவ மையம் ஆகியோருடன் அரக்கோணம் சந்திப்பு லயன் சங்கம் இணைந்து பொருளாதாரத்தில் பின்தங்கிய கிராமப்புற ஏழை எளிய மக்களுக்கு 273வது மாத இலவச கண் சிகிச்சை முகாமிற்கு ஆளுநர் ரவி தலைமை தாங்கினார். மேலும் முன்னாள் ஆளுநர் அருண்குமார் முகாமை துவக்கி வைத்தார். அன்னதானத்தை முன்னாள் ஆளுநர் ஹரிதாஸ் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் அரக்கோணம் சந்திப்பு லயன் சங்க கட்டிடத்தில் நடந்த முகாமில் 300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். இதற்காக லயன் சங்க முன்னாள் தலைவர் குருவராஜப்பேட்டை விஸ்வநாதன் அவரது தந்தையார் தெய்வ திரு MS Govindasamy நினைவாக ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டார். மேலும் லயன் சங்க நிர்வாகிகள் ஆறுமுகம், வெங்கட், நரசிம்மன், குமார், வேலவன், ராமு, முனிரத்தினம், ஜெகதீசன், சுந்தரமூர்த்தி, அப்துல்கான், அடுத்த ஆண்டு தலைவர் உதயகுமார் மற்றும் யுவராஜ், சதீஷ் உட்பட தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் மோகன் காந்தி, மாநில இணை செயலாளர் ஆறுமுகம், தலைமை பேச்சாளர் பாலகிருஷ்ணன், அசோக், சரண்குமார், மாவட்ட செயலாளர் கஜேந்திரன் உட்பட பலரும் முகாம் பணிகளில் ஈடுபட்டனர். இறுதியில் சங்க தலைவர் மணிவண்ணன் நன்றி கூறினார். நிலவன் டிவி செய்திகளுக்காக அரக்கோணம் செய்தியாளர் ரவி.
இந்த ரெண்டு தெரியுதா?
அந்த பெரிய போர்டு.
கரெக்டாக திரும்பி வர சொல்லியா?
Where is this?
இல்லை, அதுக்கப்புறமும் வர சொல்லியிருக்கேன்.
And if it is not 160, it plus 10, it is 660.
இதுக்குள்ள சார்
பாட்டி, என்ன கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு? என்ன கண்ணு ஆப்ரேஷன் பண்ணியாச்சா? லென்ஸ் இல்லை.
நான் எதிர்க்கே தான் இருக்கிறேன். எங்க உன்னை காமிச்சா? மகனுக்கு ஃபோன் பண்ணி இப்போ யாருன்னா ஒரு ஆளுக்கு ஃபோன் பண்ணிருப்பேன்ல.
இப்படி பார்த்து போதும் போதும். சாப்பிடாது குழந்தை.
ஆளுங்க தகுந்த மாதிரி போட்டு இன்னும் இன்னும் போடு, இன்னும் இன்னும் போடு போடு.
சரி, நான் வந்து கொடுக்குறேன். நான் வேணா அர்ஜென்ட் ஒன்றும் இல்லையா?
சாப்பிட்டு வந்து வாங்கிக்கண்ணே.
வேலை கொட்ட போற போமா, போய் உட்காந்து சாப்பிடு.
ஒரு கரண்டி போடுப்பா.
ரெண்டு கரண்டி போடுவோம். போடுங்க.
வேணும்னா ஒரு ஃபுல் கரண்டி ஒரு ஹாஃப் கரண்டி இது பண்ணி.
ரவி.